உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். டிஆர்பிலேருந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள 4000 உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு வெளியிட்டிருந்தாங்க இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா 14/3/2024 அன்று வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரர்கள் இணைய வழி விண்ணப்பங்களை வந்து பதிவேற்றம் செய்ய 15/5/2024 மாலை 5 மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதுதாங்க. ஸோ 15/5/2024னா இப்போ இன்றைய தேதி தான், ரைட்டுங்களா? இந்த நிலையில தான் விண்ணப்பதாரர்கள் தங்களது இணையவழி விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ளவும் அவகாசம் வழங்க கோரியதின் அடிப்படையில் உதவி பேராசிரியர் பணியிடத்திற்கு விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் ஸோ 16/5/2024 முதல் 19/5/2024 மாலை 5 மணி வரை திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வந்து வழிவகை செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ திருத்தம் மேற்கொள்ளணும்னா நீங்கள் 16/5/2024லேருந்து 19/5/2024 ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய அப்ளிகேஷனில் எதுவும் மாற்றம் செய்ய வேண்டியிருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணிடுங்க உறவுகளே. மேலும் பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் திருத்தங்கள் மேற்கொள்ளும் போது சில வழிமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் திருத்தம் மேற்கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இணையவழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய அனுமதிக்கப்படுவர். ஸோ இதுதாங்க மஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் அப்ளிகேஷனுக்கான கட்டணம் செலுத்தியிருந்தால் மட்டும்தான் ஸோ அவர்கள் தான் எலிஜிபிள். நீங்கள் கட்டணம் செலுத்தாமல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விண்ணப்பிக்க இயலாது, திருத்தம் மேற்கொள்ள இயலாது, சரிங்களா? அடுத்து விண்ணப்பதாரர்கள் தங்களது விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் கடைசி பக்கத்தில் உள்ள சமர்ப்பி, அதாவது சப்மிட் பொத்தானை வந்து அழுத்தி விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களை உறுதி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை எனில் ஏற்கனவே நீங்கள் செஞ்சுருந்தீங்களே அதுதான் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ சப்மிட்டு நீங்கள் என்னென்ன நீங்கள் வந்து திருத்தம் செஞ்சீங்களோ அது எல்லாம் முடிஞ்சு ஃபைனலாக இப்போ சப்மிட் கொடுத்துருங்க. அதை கொடுக்கலைன்னா ஸோ நோ யூஸ், ரைட்டுங்களா? ஸோ ஆனால் பழைய ரெக்கார்டு தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து கடைசியாக உள்ள சப்மிட், ஃபைனல் சப்மிட் பொத்தானை அழுத்தி உறுதி செய்யவில்லை எனில் அன்னாரின் விண்ணப்பம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. முந்தைய விவரங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும். இதுதாங்க உறவுகளே. அடுத்து பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தில் சமர்ப்பித்த பின் வேறு எந்த மாற்றமும் ஏற்றுக்கொள்ள இயலாது. ஸோ நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த கொடுத்தது தான், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் என்னென்ன திருத்தம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கங்க. அடுத்து திருத்தம் மேற்கொள்ளும் விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில் உரிய திருத்தம் மேற்கொண்ட பின்பு தொடர்ச்சியாக அடுத்த பகுதிகளையும் சரிபார்க்க வேண்டும். ஏனெனில் சில பகுதிகளில் திருத்தம் செய்யும் பொழுது மற்ற பகுதிகளில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். ஸோ இதுதான். ஏன்னா நீங்கள் என்ன எதை திருத்துறீங்களோ அதோடு விட்டுறக்கூடாது. அது வேறு இடத்துலையும் ரிப்பீட்டட் இருக்குதா, ஸோ அந்த இடத்துல சரி பண்ணணுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவுபடுத்திட்டு நீங்கள் திருத்தம் செய்யுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, திருத்தம் செய்த பின்னர் பிரிண்ட் பிரிவு பேஜ் சென்று அனைத்தும் சரியாக உள்ள பட்சத்தில் டிக்ளரேஷன் ஒப்புதல் அளித்த பின்னரே தங்களது விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ எல்லாம் பண்ணிவிட்டு டிக்ளரேஷனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது ஏற்றுக்குருவாங்க. ரைட்டுங்களா? அடுத்து விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் எந்த ஒரு மாற்றமும் செய்யவில்லை எனில் முந்தைய தரவுகளே பரிசீலிக்கப்படும். விண்ணப்பதாரர்கள் கைபேசி எண், அதாவது மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் அட்ரஸ்ஸு, ஸோ ஆகியவற்றை மாற்றங்கள் செய்ய இயலாது. ஸோ இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்ன கொடுத்தீங்களோ அதுதான் சரிங்களா? ஸோ நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய இனம், அதாவது கம்யூனிட்டி, மாற்றுத்திறனாளிகள் PWD சார்ந்த விவரங்களில் திருத்தம் இருப்பின் விண்ணப்பதாரர் செலுத்திய கட்டணத் தொகையில் ஏற்படும் மாற்றங்களுக்கு விண்ணப்பதாரரே பொறுப்பாவார். ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ கம்யூனிட்டி வாய்ஸாவோ இல்லை மாற்றுத்திறனாளிக்கோ நீங்கள் எதுவுமே அதுக்கான சலுகை கோராமல் நீங்கள் பணம் கட்டியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அதற்கான சலுகை கோரி நீங்கள் திருத்தம் செஞ்சுருந்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் கட்டின பணம் வந்துட்டு குறையாது. நீங்கள் அது கட்டினது கட்டினதான் திருப்பி எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதே நேரத்தில் நீங்கள் கட்டணத்தை வந்துட்டு தவறுதலாக குறைச்சி கட்டியிருக்கீங்க. ஏன்னா இப்போ PWDன்னு சொல்லிட்டு கட்டியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுக்கும்போது எவ்வளவு எக்ஸ்ட்ரா கட்டணம் வந்துச்சோ அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பத்தில் கட்டணத் தொகையில் திருத்தம் செய்ய வேண்டியிருப்பின் கூடுதலாக கட்டணம் செலுத்த வேண்டிய விண்ணப்பதாரர் தேர்வுக்கான முழு கட்டண தொகையினையும் மீண்டும் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் ஏற்கனவே 500 ரூபா செலுத்திட்டேன், இப்போ நான் வந்துட்டு பேலன்ஸை மட்டும் செலுத்தினா போதுமா அப்படின்னா இல்லை. ஸோ அது அதோடு முடிஞ்சு வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், முழு தொகையுமே செலுத்துகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து விண்ணப்பத்தில் கட்டணத் தொகையில் திருத்தம் செய்யும்போது குறைவான கட்டணம் செலுத்திய வேண்டியிருப்பின் விண்ணப்பதாரர் ஏற்கனவே செலுத்திய கட்டணத்தின் மீதி தொகை திரும்ப வழங்கப்பட மாட்டாது. ஸோ அது ரொம்ப முக்கியமானது. ரைட்டுங்களா? வழங்க மாட்டாங்க. மேலும் இனிவரும் காலங்களில் திருத்தம் தொடர்பாக எவ்வித கோரிக்கைகளும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க.
ஸோ இதன்படி நீங்கள் இந்த Government Arts and Science College and College of Education, so இதற்கான இந்த 4000 உதவி பேராசிரியர்கள் காலியிடங்களுக்கு ஸோ திருத்தம் செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உறவுகளே. மேலும் பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.